எல்லாருக்கும் வணக்கங்க. ஆடி ஒன்றாந்தேதி காலையிலேயே வந்து அரவக்குறிச்சி ஈஸ்வரன் கோவிலுக்கு வந்திருக்கோம். நானும் எங்கள் வீட்டில் அவர் எங்கள் வீட்டில் தான் மூணு பேருமா தான் வந்தோம். அரவக்குறிச்சி அப்படின்னாலே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அம்மா வீடு, அதுவும் அம்மா வீட்டு இந்த ஈஸ்வரன் கோயில் வந்து ரொம்ப மனசுக்கு அமைதியான இடங்க. காசி விஸ்வநாதர் கோவில்னு சொல்லுவாங்க. இது வந்து நங்காஞ்சி ஆற்றின் கரையில் இருக்குது. அதாவது நல்காசி ஆறுன்னு சொல்லுவாங்க. அதோட கரையில் தான் இந்த சிவபெருமான் அமைஞ்சிருக்காரு. அங்கே தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கோயிலில் வந்து சுற்றுப்பிரகாரம் இது எல்லாமே உங்களுக்குமே சுற்றி காட்டுறேன். இதுக்கு முன்னாடி காட்டியிருக்கேன், பார்க்காதவங்களாம் நீங்களும் பாருங்கள். கோவில் வந்து அவ்வளோ ஒரு ரம்யமான சூழ்நிலையில் இருக்குங்க. அரவக்குறிச்சியில் வந்து ஊர் லாஸ்ட்டில், அதாவது பள்ளப்பட்டி போகிற வழியில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த வழியாக யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. அவ்வளோ ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும் இங்கே வந்தால். எங்கள் ஊர் அப்படிங்கிறதுனால நான் வந்து பெருமையாக சொல்லிங்க. எந்த கோவிலுக்கு போனாலுமே அந்த அமைதி கிடைக்கும். இங்கேயும் நமக்கு வந்து இறைவன் அந்த அமைதி கொடுப்பாரு. சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. வாங்க, இப்போ கோவில் சுற்றுப்பிரகாரம் எல்லாத்தையுமே உங்களுக்குமே காட்டுற பார்க்கலாம் வாங்க.
வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே பார்த்துடலாங்க. அரவக்குறிச்சி போகணுன்னு காலையில் அஞ்சு அஞ்சரைக்கே எழுந்திரிச்சிட்டுங்க. கிளம்பிட்டு இந்த மாதிரி வாசலில் ஆடியை வரவேற்று சின்னதாக ஒரு காவி கோலம் போட்டேங்க. எப்பயும் போடுற மாதிரி ரங்கோலி டிசைன் தான் போட்டேன். என்னங்க நல்லாயிருக்கா? இப்போ நாங்கள் அரவக்குறிச்சி கோயிலுக்கு வந்துட்டோங்க. கோவிலுக்கு நுழையிற இடத்துலையே பாருங்கள், இந்த குட்டியாக ஒரு பார்க் மாதிரி இருக்கும். இது வந்து ஆற்றங்கரையில் தான் அமைஞ்சிருக்கு. நங்காஞ்சி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்குங்க. ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே கிழக்கு பக்கமாக பிள்ளையார் வீட்டு இருக்காருங்க. இந்த பிள்ளையாருக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அரசும் வேம்பும் இருக்குது பாருங்களேன். அரசும் வேம்பும் ஒரே இடத்துல இருக்கிறது அபூர்வம் இல்லைங்களா? பிள்ளையாரை வணங்கிட்டு இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்த உடனே கொடிக்கம்பங்க. கொடிக்கம்பத்தை தாண்டின உடனே நந்தியம்பெருமாள் தாண்டி தான் உள்ளே வந்து சிவபெருமான் வீட்டிருக்காருங்க. இப்போ நம்ம சுற்று பிரகாரத்துலேருந்து பார்த்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் சுற்று பிரகாரம் ஈஸ்வரன் கோவிலில் அமைஞ்சிருக்குங்க. எங்கள் வீட்டில் அவர் கோவிலில் இப்போ சுற்று பிரகாரத்தில் வலம் வந்துட்டுருக்காருங்க. நான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தேன். பாருங்கள், இந்த இடத்துல வந்து வில்வ மரங்க. இந்த வில்வ மரத்தில் வந்து இந்த காய் வந்து நிறைய இருந்துச்சு. இப்போ பிள்ளையார் சன்னதியை வழிபட்டுட்டு அப்படியே நேராக பார்த்தா முருகப்பெருமான் அங்கே இருந்தாருங்க. பிள்ளையாருக்கு எதிர்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து தட்சிணாமூர்த்தி வீற்றிருக்காரு. இப்போ நம்ம அப்படியே சுற்று பிரகாரத்தில் அந்த முருகன் சன்னதியை தான் இப்போ நம்ம வந்து சுற்றி வர்றோங்க. இது தாங்க முருகப்பெருமான் சன்னதி. முருகப்பெருமான் கிழக்கு பார்த்து வீற்றிருக்காரு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சைடில் வழக்கம் போல் அம்மன்ங்க துர்க்கை, துர்க்கைக்கு பக்கத்தில் சண்டிகேஸ்வரர், அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தால் சனீஸ்வரர், அந்த பக்கம் வந்து ஒற்றை சனி, சந்திரன், சூரியன் இதெல்லாமே இருக்குது. இப்போ வந்து இன்னும் நம்ம சுற்று பிரகாரத்தில் இது வந்து பிரசாத அறைக்கிட்ட இருக்கிறோங்க. இப்போ நம்ம கோயிலை சுற்றி வந்துட்டு இப்போ காசி விஸ்வநாதரை வழிபடுறதுக்காக இப்போ வந்து உள்ளே போகிறோங்க.
நாங்கள் காலையில் நேரமே கிளம்புனதால் ஏழு மணிக்கெல்லாம் அரவக்குறிச்சிக்கு கோயிலுக்கு போயிட்டோங்க. இப்போ தான் ஒரு ஒருத்தராக கோவிலுக்கு வர ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயரும் வந்து நமக்கு தான் ஃபஸ்ட்டு தீபாராதனை காட்டினாருங்க. இப்போ இந்த இடத்துல தெற்கு பக்கமாக வீற்றிருக்கிறது காசி விசாலாட்சிங்க. சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சந்திரா வந்தாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்கள்லேருந்தே ரொம்ப பழக்கம்.
சந்திரா, இன்னைக்கு கோயிலுக்கு வந்துட்டு அரவக்குறிச்சி நினப்பு வந்தோன்னே கோயில் வந்துட்டோம்.
சரி சரிங்க.
அம்மா இருந்தால் வருவோம்.
ஆமாங்க. அம்மா இல்லைன்னா என்ன, நாங்கள் இருக்கிறோம் வாங்க. எப்பவும் போல் நாங்கள் இருப்போம்.
சரி சந்திரா, சரி சந்திரா, கண்டிப்பாக வர்றேன் வரேன் சந்திரா.
வாங்க, அவசியம் வரணும்.
வந்து ரொம்ப சந்தோஷம், பார்த்தது சந்தோஷம்.
சரிங்க, உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி தாங்க சந்திராவையும் பார்த்து பேசிட்டு நாங்கள் கிளம்புனோம். அப்புறம் இப்போ வந்து முன்னாடி கொடிக்கம்பத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்களேன். இந்த பக்கம் சுற்று பிரகாரம் எல்லாம் காட்டணும் இல்லைங்களா. அப்புறம் இந்த சைடில் வந்து பைரவருங்க. இந்த பைரவர் வந்து எங்கள் அப்பா கட்டி வச்ச சன்னதிங்க. பைரவரை பற்றி உங்கள்கிட்ட சொல்லாமையே விட்டுட்டேன். அம்மா கோயிலுக்கு வர முடியாதப்போ கூட ஐயர் வந்து பைரவர் பிரசாதம் கொண்டு போய் கொடுப்பேன், அது வந்து வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்ருப்பாங்க அப்படிங்கிறதையும் கோவில் ஐயர் தெரிவித்தது சந்தோஷமாக இருந்துச்சுங்க. தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்களும் எல்லோரும் கோயிலுக்கு வாங்க, வந்து வந்து அப்பாவை நினச்சி பைரவர் கும்பிட்டுட்டு போங்க அப்படின்னு அவரும் சொன்னார். இந்த மாதிரி ஆடி ஒன்றாந்தேதி அரவக்குறிச்சி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிட்டு இப்போ நாங்கள் வந்து நேராக அம்மா வீட்டுக்கு போயிட்டு போகலாம், சம்மந்தி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த நுழைவாயில்கிட்ட நாங்கள் வந்துட்டோங்க. இப்போ மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்போ அம்மா வீட்டுக்கு வந்துட்டோங்க. அம்மா வீடு அப்படின்னாலே ஒரு தனி சந்தோஷம் இருக்குது இல்லைங்களா. ஆனால் அம்மா இல்லாத அம்மா வீடு அப்படி தான் நினைக்க தோணுச்சு. இருந்தாலும் அம்மா அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் போனேங்க.
இப்போ அரவக்குறிச்சி வந்துட்டு ஈஸ்வரன் கோயில் போயிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேங்க. அம்மா இருந்து வீட்டுக்கு வர்றப்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்துட்டு அரவக்குறிச்சி வந்துட்டு வீட்டுக்கு வராமல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் அம்மா இந்த வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நினைப்போட இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். பாருங்கள், பூவெல்லாம் செம்பருத்தி எவ்வளோ பூத்துருக்கு. பூவெல்லாம் வச்சு அப்பா அம்மாவை வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்பலான் இருக்கோம். அம்மா வீடு இங்கே இருக்குது. இன்னொரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, அம்மா அமைச்சு கொடுத்த உறவு எங்களுக்கு சம்மந்தி வீடும் அரவக்குறிச்சி அப்படிங்கிறனால அரவக்குறிச்சிக்கும் எங்களுக்குமான உறவு வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லைங்க. இப்போ போய் அம்மாவையெல்லாம் சாமி கும்பிட்டு மறுபடியும் நான் சம்மந்தி வீட்டுக்கு போக போகிறேங்க.
அம்மா வச்ச செம்பருத்தி பூ செடி அப்படியே பூத்து குலுங்குதுங்க. அவ்வளோ பூ இருந்துச்சு. அதுவுமே வந்து அம்மா இருக்கும்போதே கொஞ்சம் வெட்டிட்டாங்க, இன்னும் நல்லா அடர்த்தியாக இருந்தது. அப்புறம் அந்த பூவெல்லாம் எனக்கு எட்டின வரைக்கும் கொஞ்சம் அந்த வாழை தோட்டத்துக்குள்ளே நின்று பறிச்சிட்டேங்க.
கொஞ்சம் செம்பருத்தி பூவும் பறிச்சுட்டு அப்புறம் மல்லிகைப்பூவும் கொஞ்சம் கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்பா அம்மா ஃபோட்டோவுக்கும் போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அப்புறம் சாமி இடத்துலையும் போய் சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சுட்டு இந்த மாதிரி தாங்க சாமி கும்பிட்டுட்டு நானும் எங்கள் வீட்டில் அவர் இல்லாதான் மூணு பேர் கிளம்பினோம். இப்போ எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்துட்டோங்க. வாசல்லையே ஒரு கலர் கோலம் அழகாக போட்டிருந்தாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்து பாப்பம்மா வந்து எங்கள் வீட்டில் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ எங்கள் சம்மந்தி வீட்டுக்கும் வர்றாங்க. நான் வரட்டுங்கிறதுக்காக பார்த்துட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நீங்களே கேட்டு பாருங்களேன்.
பா நல்லா இருக்கியா பாப்பா?
நல்லா இருக்குங்க, வாங்க.
சரி பாப்பா,
நாங்கள் இருக்க வரைக்கும் நீங்கள் வாங்க.
வர்றேன் பாப்பா. வீட்டுக்கு போனது பொக்குன்னு இருந்துச்சு.
நான் இப்போ சொன்னேன், உங்கள் வீட்டு பக்கம் வந்தால் நான் அங்கே போய் வரையில் வான்னு கேட்டு தண்ணி மோந்து கொடுத்து டீ வச்சு கொடுத்துருக்கேன்.
பாப்பா, அம்மா நம்ம கூடவே தான் இருப்பாங்க. நாங்களும் போய் எனக்கு என்னமோ அம்மா அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி தான் ஒரு நினப்பு.
முடியாமல் படுத்து
போய் பூ பறித்து அம்மா அப்பா படத்துக்கு வச்சு விளக்கு பொருத்தி வச்சு சூடம் பற்றி சாமி கும்பிட்டு வந்தா நீ எப்பயும் போலவே போவாப்பா.
அப்படியே
நாங்கள் வர்றோம், நானும் அக்காவும் வந்து ரெண்டு நாளைக்கு தம்பி எல்லாருமே வர போக இருக்கிறோம்.
நீங்கள் எல்லாரும் வந்து சந்தோஷமா ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போங்க. நான் உங்கள் கூடவே இருக்கணும், எனக்கு ஒரு ஆசை.
வர்றேன் பாப்பா, கண்டிப்பாக வரேன்.
எனக்கு உங்களை உங்களை மட்டும் எனக்கு.
ஆத்திரப்படாத பாப்பா. சரி பாப்பா, அம்மா அம்மா நம்ம கூட தான் இருப்பாங்க.
அம்மா சத்தியமாக சொல்கிறேன், என்ன நினச்சாங்க யாரு கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, என் கூட என் புள்ள கூட கூடவே இருக்கிறாங்க.
இருப்பாங்க பாப்பா, எல்லாத்துக்கூட இருப்பாங்க.
அன்னைக்கெல்லாம் நான் செவ்வாய்க்கிழமை தவறாமல் போய் எல்லாம் கூட்டி விட்டு ஒரு சோட்டை பருத்தி வச்சு சாமி கும்பிட்டுட்டே வரணுங்க. நீங்கள் எப்போவுமே வந்தால் ஒரு நாள் இருக்கிற மாதிரி யாரையாவது கூட்டிகிட்டு வாங்க.
வரேன் வரேன் பாப்பா.
ஒத்தையாக வந்தாலும் இருக்க முடியாது சாமி.
இல்லை கண்டிப்பாக வரேன் வரேன் பாப்பா, வரேன்.
எங்கள் பாப்பாவுக்கு பாருங்கள், எங்கள் அம்மா பேர்லேயும் சரி எங்கள் எல்லார் மேலேயும் எவ்வளோ பாசம்னு பார்த்தீங்களா. உள்ளே நுழையும் போதே இந்த மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளேயே போனோங்க.
எங்களுக்காக இப்போ பணியாரம்லாம் ஊற்றிட்டு இருக்கிறீங்க.
ஆ பணியாரம் சாம்பார் சட்னி எல்லாம் எடுத்து காமி.
பணியாரம்
இட்லியோடு விட்டுருக்கலாமில்லங்கக்கா.
எடுத்துக்கிட்ட இதுதான். இது ஒரு பணியாரம் செஞ்சுருக்கிற, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. கா எல்லாம் தாளிச்சு காரைக்குடி பணியாரம்.
காரைக்குடி பணியாரமா எப்படி இருக்கு?
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க,
பார்க்கும்போதே மொறு மொறுப்பாக இருக்கு. அருமையாக இருக்குங்கக்கா.
நல்லா இருக்குங்களா?
ம் குருமா
ஒரு மாதம் சட்னி, தேங்காய் சட்னி அங்கே வச்சுருக்கிறேன் பாருங்க, டேபிள் டேபிளில் வச்சுருக்கிறேன்.
குருமா என்னமோ நிறையா வச்சுருக்கீங்க, மருமகளுக்கு சேர்த்து வச்சுருக்கீங்களா?
மருமகளை கொடுத்து விடணுமில்ல.
அப்புறம் வந்து
மகனையும் மருமகளையும் விடுறதில்ல.
ஆமாம்,
இங்கே பாருங்க டேபிள் மேலே என்ன
டேபிள் மேலே இட்லி சட்னி.
ம் இட்லி நல்லா பஞ்சு போல் சூப்பர் இட்லி, கூடவே செக்கில் ஆட்டினா தேங்காய் சட்னி. எங்கள் சம்மந்தி நான் வர்றதுக்குள்ளே இதெல்லாம் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க.
குருமாவும் செக்கில் ஆட்டி தான் வச்சுருக்கிறேன்.
நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்டு கரூர் கிளம்ப போகிறோம்.
பணியாரம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. இட்லி, பணியாரம், சட்னி, குருமா எல்லாம் வச்சு நானும் எங்கள் வீட்டில் அவரும் லதா மூணு பேருமே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் கிளம்புனாங்க. அப்புறம் நான் இங்கேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு போனேன். பாலக்கீரை, இந்த தட்டைக்காய், கோவக்காயெல்லாம் அங்கே கிடைக்காதுங்க. அதனால் எப்போ போனாலுமே நான் காய் வாங்கிட்டு போவேன். அம்மா வீட்டுக்கும் சரி, சம்மந்தி வீட்டுக்கும் வாங்கிட்டு போவேன். இப்போ எங்கள் பாப்பா பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க.
எங்கள் பாப்பாவும் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எங்களுக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு எங்களையா ஏ பாப்பா
ஆமாங்க, நீங்கள் வரட்டு வரட்டுன்னு ஒரு மணி நேரமாக உட்காந்துருந்து உங்களை பார்த்துட்டு உங்களோட சாப்பிட்றோம், சந்தோஷமாக இருக்குது.
உட்காந்துருந்தீங்க. கோயிலுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு இங்கேயே வந்து திருப்தியாக சாப்பிட்டோம். கிளம்புறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி பாருங்கள், எங்கள் சம்மந்தி வந்து எங்களுக்கு குருமா நைட்டுக்கே இருக்கும். அவ்வளோ குருமா, தக்காளி குருமா சூப்பராக வைப்பாங்க. இந்த தக்காளி குருமா கூட அவங்க எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ போட்டோமில்லங்க சொல்லியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
ஆ போட்டிருக்கிறீங்க.
சட்னி எல்லாம் ரொம்ப நல்லா அரைப்பாங்க. நான் ஃப்ரீயாக வரும்போது உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அப்புறம் மாவு பாருங்கள் ஊற்றி கொடுத்து விட்டாங்க. நாங்கள் வரேன்னு சொல்லியிருந்தேன், இன்னுமே வந்து ரெண்டு மணி போட்டு அரைச்சே வச்சுருப்பாங்க.
அது நேற்றுக்கு அங்கே போகிறதா போச்சு, இல்லைன்னா அரைச்சி வச்சுருப்பேன்.
அதான் வெளியூர் போயிட்டாங்க, இல்லைன்னா அரைச்சி வச்சுருப்பாங்க. அப்புறம் மருமகளுக்கு பணியாரம் சூடாக இதில் வச்சுருக்காங்க. சட்னி, தேங்காய் சட்னி, குருமா. இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இன்னொரு தோட்டத்தில் போய் நாங்கள் முருங்கைக்காய் பறிக்க போகிறோம். இனிமேல் தேங்காய்
ஆமாங்க, போகலாம்.
பூ முல்லைப்பூ வாங்கி எங்களுக்காக கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ அதையே எடுத்து கொடுக்குறாங்க, எடுத்துக்கிட்டேங்க. ரோஜா பூ வாங்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் இப்போ தோட்டத்தில் வந்து எங்களுக்கு முருங்கைக்காய் பறித்து கொடுக்குறாங்க. ஒரு நாலஞ்சு முருங்கைக்காய் இருந்துச்சுங்க திரண்டதாக, அதையெல்லாம் பறித்து கொடுத்தாங்க. எங்கள் சம்மந்தி வீட்டு தோட்டத்துக்குள்ளே இருக்க முருகாம்பக்கா நாங்களாம் சின்ன வயசுலேருந்தே பழக்கங்க. அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தாங்க. இப்போ இங்கே இருக்காங்க. அவங்கக்கிட்டே பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ வரேங்க்கா. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
அம்மாவுக்கு அப்புறம் இங்கே காணா.
ஆமாம், மறுபடியும் இப்போ தான் வர்றோம்.
எங்கள் சம்மந்தி திரட்டி வச்சு முருங்கைக்காய் பறிக்கிறதுக்குள்ளே நான் வந்து அப்படியே தோட்டத்தை கொஞ்சம் சுற்றி பார்த்தேங்க. ஒரு நாலஞ்சு ரோஸ் செடி இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அப்புறம் வழக்கம் போல் நீங்கள் எல்லாருமே எங்கள் சம்மந்தி வீட்டு தோட்டத்தை பார்த்துருப்பீங்க. எல்லா மரமே இருந்தது. இந்த கனகாம்பரம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் பறிச்சுட்டு இந்த முருங்கைக்காயும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டோங்க. அப்புறம் இந்த இடத்துல வெளியிலேயே பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது. அது வந்து வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியில் தான் எல்லாமே மரம் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் இருந்துச்சு. அப்புறம் அதையுமே எங்கள் சம்மந்தி பறித்து கொடுத்தாங்க. இப்போ தாங்க எல்லாம் சின்ன சின்னதாக பிஞ்சு நிறைய வச்சுருந்தது. அதனால் இருந்த பழம் கொஞ்சம் கொடுத்தாங்க, எடுத்துகிட்டு வந்தோம்.
இன்னைக்கு அரவக்குறிச்சி வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு இங்கே வந்து சாப்பிட்டு திருப்தியாக கிளம்புறேங்க இப்போ.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா. நான் டக்குன்னு சொன்னோன்னே நான் எதிர்பார்க்கவே இல்லை திடீர்னு.
இல்லை, அம்மா தான் அரவக்குறிச்சிக்கும் எங்களுக்குமான உறவை ஏற்படுத்திட்டாங்கல்ல. நாங்கள் எப்படி வராமல் போக முடியும்?
ஆ, சந்தோஷம்மா.
மக வீட்டுக்கு வராமல் போக முடியும்?
ஆ.
அதனால் வந்துட்டு சாப்பிட்டு கிளம்புறோம்.
அரவக்குறிச்சி வந்தால் திருவாரூர் அக்கா என்னோடய வீடியோவில் கண்டிப்பாக வருவாங்க. இப்போ சமீபத்தில் திருவாரூர் அக்கா வரலன்னு நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கும் திருவாரூர் அக்காவுக்கும் சண்டையான்னு வேறு கேட்குறீங்க. எங்கள் சம்மந்தி என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
திருவாரூர் அக்காவுக்கும் சண்டையான்னு கேட்குறாங்க.
போடு
சண்டை போடுற மாதிரி அக்காட்ட போய் யாராவது சண்டை போட முடியுமாங்க? என்ன காரணம் நீங்களே சொல்லிருங்க.
அதாவதுமா அக்காவுக்கு மூணு கண்ணு ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிட்டு அக்கா வந்து அங்கே பொண்ணு வீட்டில், அங்கே பொண்ணுன்னா அண்ணனுடைய பொண்ணு ரெஸ்ட்டில் மோனூர் இங்கே கூட இல்லை, அரவக்குறிச்சியிலே இல்லை அவங்க.
ரெஸ்ட்ல இருக்காங்க. ஆ, தம்பி பொண்ணு வீட்டில் இருக்காங்க, மோ மோகனூர்ல இருக்காங்க.
நான் கூட இங்கே கூப்பிட்டேன்.
அரவக்குறிச்சி வந்தால் நான் வந்து அக்காவை பார்க்காம போக மாட்டேன். நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க அக்கா ஏன் வரல வீடியோவுக்கு அப்படின்ட்டு.
ஆமாம்,
கண்டிப்பாக வருவாங்க. ஆடி பதினெட்டு கழிச்சு அவங்க கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கப்புறம் அக்கா வீடியோ இல்லாமல் நம்ம வீடியோ வராது. அக்கா அக்கா அங்கம்மா
அக்கா வந்துடுவாங்க. அக்கா ஓய்வு இருக்கிறதுனால
அக்கா அங்கம்மா இந்த மாதிரியான நல்ல உள்ளங்கள் எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். அவங்கெல்லாம் தொடர்ந்து வருவாங்க. அவங்கவுங்க வேலை பளு உடல்நிலை சரியில்லாதனால வரல, அவ்வளோதான்.
ஆமாம், கண் ஆப்ரேஷன்
அந்த காரணத்தை இப்போ எங்கள் சம்மந்தியை வச்சே உங்களுக்கு விளக்கி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ சொல்கிறேங்க.
வந்துருப்பாங்க. நான் கூட இங்கே கூப்பிட்டேன், வீட்டில் இங்கே வந்து இருக்கலாம் அக்கா வாக்கான்னு கூப்பிட்டேன். இல்லை இல்லை அங்கே போய் ரெண்டு வர்றேன், இங்கே வந்துடுறேன், ரெண்டு நாள் இங்கே வந்து இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி ஆனால் நாளைக்கு நாளைக்கு வந்துடுவா. அப்படி என்ன வீடியோக்கெல்லாம் வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் பதினஞ்சு நாள் ஆயிரும். ஆமாம்.
இப்போ அரவக்குறிச்சி போயிட்டு ஈஸ்வரன் கோயில் போயிட்டு அம்மா வீட்டுக்கு போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சம்மந்தி வீட்டுக்கும் வந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு இப்போ கரூர் வந்துட்டேங்க. இப்போ இங்கேயும் வந்து இன்றைக்கி ஆடி ஒன்று அன்றைக்கி கொஞ்சம் தக்காளி சாதம் பண்ணேன். ஒயிட் ரைஸு, தயிர், தயிர் பச்சடி இதெல்லாம் தான் இன்றைக்கி லஞ்சுக்கு ரெடி பண்ணியிருக்கேங்க. எல்லாமே கலக்கி வச்சாச்சு. அடுத்ததாக கொஞ்சம் வடை பாயசம் ஆஃபீஸ்லேயே எல்லாருக்கும் கொடுக்கலாம், வீட்லேயே எல்லாருக்கும் இன்றைக்கி வடை பாயசம் பண்ணலாம் ஆடி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன்.
வீட்லேயுமே வழக்கம் போல் பூ போட்டு விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. ஆடி ஒன்றுக்கு அரவக்குறிச்சியிலேருந்து வந்தோடனே கிடுகிடுன்னு டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டேங்க. அரவக்குறிச்சி போயிட்டு வந்தோடனே என்னவோ வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்ச மாதிரி இருந்துச்சு. அம்மா வீட்டுக்கும் சம்மந்தி வீட்டுக்கும் போயிட்டு வந்தது. அப்புறம் இப்போ வந்து எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே அப்புறம் இங்கே டிஃபனுக்கு வந்ததால் கூட கொஞ்சம் பணியாரத்தோட தோசை ஊற்றினேன். அப்புறம் டக்குன்னு வடைக்கு ஊற வச்சு வடையும் அரைச்சி எடுத்துட்டேங்க. தக்காளி சாதமும் வந்து சீக்கிரமாகவே கலக்கி போட்டேன். எல்லா வேலையுமே வந்து நான் அங்கேருந்து பத்து மணிக்குள்ளே வந்தேன். வந்து பன்னெண்டு மணிக்குள்ளேயே சமையல்லாம் எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுங்க. பாயசமும் கொஞ்சம் ஜவ்வரிசி சேமியா பாயசம் தான் எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதால அந்த பாயசம் வச்சுட்டேன். கொஞ்சம் மோர் குழம்பு, அப்புறம் வடை, தயிர் பச்சடி எல்லாமே ரெடியாக இருக்குங்க. அப்புறம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் வடை பாயசம் இந்த மாதிரி எடுத்து வச்சு கொடுத்து அனுப்புனாங்க. அப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எனக்கு பிடிச்ச சித்ராம்மா முன்னாடி வீட்டுக்கு வந்திருக்காங்க. நானும் அவங்க வீட்டுக்கு வேலூருக்கு போயிருக்கேன். சித்ராம்மா, அவங்க மருமகள் சுகன்யா எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க பையன் பேத்தி எல்லாருமா வந்திருந்தாங்க. வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சர்ப்ரைஸாக வந்தாங்க. சித்ராம்மா நீங்கள் போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு பேசுவோன்னு சொன்னாங்க. அவங்கள பார்த்ததில் வந்து எனக்கு பசியே மறந்து போயிடுச்சுங்க.
அம்மா இன்னைக்கு நீங்கள் வந்தது ஆடி ஒன்றாம் தேதி உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு உங்கள பார்க்கணும்னு ரொம்ப இதா இருந்துச்சு. இத்தன நாளா டைம் கிடைக்கல எனக்கு வர்றதுக்கு.
எனக்கு உங்களில் அம்மாவே பார்க்குறேன். இன்னைக்கு அரவக்குறிச்சி போயிட்டு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு இன்னைக்கு உங்களை பார்த்தது ரொம்ப திருப்தியா இருக்கு.
நானும் உனக்கு அம்மா மாரி தான் உங்களுக்கு.
கண்டிப்பாங்கம்மா. வடையெல்லாம் எடுத்துக்கவே இல்லை நீங்க வந்துட்டேன்.
அமைதி எடுத்துக்கோங்க. இல்ல எடுத்துட்டேன். ஹெவியா இருக்கு. சாப்பிட்டது ஹெவியா இருக்கு.
நீங்க இன்னொரு நாள் சாப்பிட்ற மாதிரி வரேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா வரேங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா வரேம்மா. ஃபோன் பண்ணிட்டு.
நீங்க மட்டும் வேலூர்ல ஒரு அம்மா இருக்கேன் கண்டிப்பா வரணும்னு சொல்றீங்க.
ஆமா. நீங்க வாங்க கண்டிப்பா.
நீங்க இந்த பொண்ணு இருக்கிறத மறந்துட்டீங்க இல்லையா?
இல்ல, இல்ல. வரேன்.
இல்ல நீங்க வெளியில எங்கேயோ போயிருக்கீங்களோ என்னமோ தெரியல.
எனக்கு கோயிலுக்கு போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி ப ஃபோன் பண்ணுவோம், வீட்ல வந்து இருந்தாங்கன்னா பார்த்துட்டு போலாம். இல்லன்னா அப்படியே கிளம்பிட்டு கடைசியில இருந்தீங்க.
ரொம்ப சந்தோஷங்கம்மா, நீங்க வந்து ரொம்ப சந்தோஷங்கம்மா.
பார்த்துட்டு.
நீங்கள் வாங்க வேலூருக்கு.
ஒரு கண்டிப்பாக வரேங்கம்மா.
ம்.
இந்த மாதிரி தாங்க ஆடி ஒன்று நிறைவாக சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஈஸ்வரன் கோயிலுக்கு போனது, இங்கே வந்தது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். நீங்களே எல்லோரும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.